ஏய், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். ஐயா, இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம gpmuthu அண்ணாச்சி. gpmuthu அண்ணாச்சி, உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஆமாம், எனக்கு ஒரு விஷயம் புரியல gpmuthu அண்ணாச்சி. இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம திருச்சி சாதனாவாக தான் ஏதாவது ஒன்று வீடியோ போட்டு திட்டி கடை ஏற்றி கிடைப்பார். நீ என்ன இப்போ புதுசாக சின்னத்திரை மாமனை படித்து ஏசிட்டு இருக்கிற சாதனா வீட்டுக்காரரை பற்றி? ஆ, உங்களுக்கு தேவையில்லாத வேலை. யாரோ கமாண்டு போட்டாங்கன்ட்டு சாதனா புருஷனை எதை ஏசிருக்கியா? அவரோட டிக்கியை பற்றி ஏசிருக்கியா? ஏதாவது தேவையா? ஆ, ஏற்கனவே உங்களுக்கு சாதனா மேலே கடுப்பு, சாதனா மேலே தானே கடுப்பாக இருக்கணும். நீ ஏன் சாதனா புருஷன் மேலே கடுப்பாக இருக்கிற? ஒருவேளை சாதனா இப்போ பார்க்க போக முடியல அப்படின்னு ஒரு கடுப்பாக இருக்கலாம். அதே நேரம் சாதனா இப்போ உங்களோட விலை கூடின கார் வாங்கிட்டா, ரெண்டு மூணு பங்கெல்லாம் வாங்கிட்டான்னு அந்த கடுப்பாக இருக்கலாம். ஒருவேளை சின்னத்திரை மாமா தான் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்காங்க சாதனா பார்க்க போகிறதுக்குன்னு அதுவும் இடைஞ்சலாக இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இதாக இருக்கும். அதனால தான் நீங்கள் ஒருவேளை அவரை பிடிச்சி ஏஸ்தீலோ. ஏன்யா வேலியில் போகிற பாம்பை பிடிச்சி வேட்டியில் விட்ட கதையா? நீங்கள் சாதனா போய்கிட்ட வம்புழுக்காயுமே. யோ gpmuthu அண்ணாச்சி, அதை வாயை பற்றி உங்களுக்கே தெரியும் சரியா? வாயை திறந்தானா சூரியன் இருப்பான் ரேடியா மாதிரி கலகல கலகலான்னு வாயில் வந்து என்ன வார்த்தை பொன்மொழிகள் விழுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே உமருக்கு வாயில் ஏழரை ஏழரை சனி பகவான் குடியிருக்காரு. ஏமா உங்கள் உடன்குடி ஊருக்குள்ளேயே உங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளேயே வந்து உங்களை தெருவில் நாந்த விட மாட்டேங்காங்க, புதுசு புதுசாக பிரச்சனை கொண்டு வர்றாரு. நீர் இப்படி இருக்கும்போது உடன்குடியில் இருந்து திருச்சி வரைக்கும் போகலாமா பிரச்சனை எடுத்துக்கிட்டு புதுசாக? ஆ, மறுபடியும் பாலிமரில் வரணும். அதானே உமருக்கு அம்பிட்ட ஆசை. வேணுமா நீங்களும் கொஞ்சம் அவரோட கூடுன கார் எடுங்க ஐயா. அதை விட்டு சும்மா போட்டு சின்னத்திரை மாமன் பற்றி பேசாதீங்க. சின்னத்திரை மாமன் தான் நம்ம சாதனாவுக்கு உசுறு. அது மா அவர் மாமன், அவரோட உயிர் புருஷன் சரியா? யாரை வேணால் விட்டு கொடுத்துருவாங்க, மாமனை விட்டு கொடுக்க மாட்டா. என்ன மாமன் தான் அவர் தெய்வம் எல்லாமே. அதனால் வந்து நீங்கள் தேவையில்லாம சின்னத்திரை மாமனை பற்றி பேசாதீங்க. சாதனா கிட்ட வாங்கி கொடுத்தாலே <clears throat> வண்ட வண்டியாக கிழிப்பா. நீங்கள் இப்போ திருப்பி மாமனை பிடிச்சி ஏசிருக்கீங்க. உங்களை நேரில் கூட வந்து உடன்குடிக்கு வந்தாலும் வரலாம். அதனால் பார்த்து பத்திரம் உசுராக இருங்க சரியா? பெட்டி படைக்க எடுத்துக்கிட்டு ரைட் நண்பர்களே, என்ன போய் தொலைதாங்க எப்படி நமக்கு என்ன. ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.